அனைவருக்கும் ஒரு பணிவான வேண்டுகோளுங்க. நிறைய பேர் நான் கமெண்ட் பண்ணுறேன், நீங்கள் ரிப்ளை பண்ண மாட்டேன்றீங்கன்னு சொல்கிறீங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமையோ பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணாமல் நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு நோட்டிஃபிகேஷன் வராதுங்க. அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ண முடியும். அதே மாதிரி நான் பண்ண ரிப்ளைவும் உங்களுக்கு உடனே காமிக்கும். நீங்கள் என்கிட்ட உங்கள் கனவு பலன் பற்றி பர்சனலாக கேட்கணும் ஃபோன் மூலிமா அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கான டீட்டெயில், ஃபோன் நம்பர் எல்லாமே இந்த வீடியோ கடைசியில் கொடுத்துருக்கேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க.
வீடு கட்டுவது போல் கனவு கண்டால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னா, நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா, அல்லது நீங்கள் வேண்டுதல் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த எண்ணம் ஈடேறும் அப்படிங்கிறது தான் இந்த கனவுக்கான அர்த்தங்க. அதே மாதிரி நீங்கள் காணக்கூடிய ஒவ்வொரு கனவுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் அப்படிங்கிறது மாறுபடும். இதே வீடு இடிந்து விழுவது போல் கனவு வந்துச்சுன்னா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். வீடு இடிந்து விழுவது போல் கனவு வந்துச்சு அப்படின்னா, நீங்கள் இப்போ என்ன செயல் செஞ்சிட்ருக்கீங்களோ அந்த செயல்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒருவேளை புதுசாக தொழில் ஆரம்பிக்கலான்னு ஐடியாவில் இருக்கீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா உங்களுடைய தொழிலை ஆரம்பிக்காதீங்க. அப்படி மீறி ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நஷ்டத்தில் தான் போய் முடியும் அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்துறதுக்கு தான் இந்த மாதிரியான ஒரு கனவு வருதுங்க. இதுவே நீங்கள் ஒரு வாடகை வீட்டுக்கு குடி போகிற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் புதிய மாற்றங்கள் வரும் அப்படிங்கிறதும், அந்த மாற்றங்கள் மூலிமா உங்கள் வாழ்க்கையில் கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்துறதுக்கு தான் இந்த மாதிரியான ஒரு கனவு வர்றதுக்கு காரணங்க. அதுவே உங்களுடைய கனவுல நீங்கள் ஒரு வீடு புதுசாக கட்டின வீட்டை வாங்குற மாதிரியான ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள் எல்லாம் உங்களையே தேடி வரும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியது தான் இந்த மாதிரியான கனவு வர்றதுக்கு காரணங்க. நிலைவாசல் இடிந்து விழுவது போல கனவு கண்டால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது உங்கள் வீட்டு நிலைவாசல் அது இடிஞ்சு விழுகிற மாதிரி கனவு வந்துச்சுன்னா குடும்பத்தில் ஒற்றுமை குலையும். அதே மாதிரி குடும்பத்தில் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் ஏற்படும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியது. அதனால இந்த கனவு வந்ததுக்கப்புறம் உங்கள் வீட்டில் ஏதாவது சண்டைகள் வந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக போகிறது அப்படிங்கிறது நல்லதுங்க. இல்லைன்னா அது உங்களுடைய பெரிய அளவு மனஸ்தாபத்தில் கொண்டுட்டு போய் விடும், பிரிவினையை கூட ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தங்க.
உங்கள் கனவுல நீங்கள் ஏற்கனவே குடியிருந்த வீட்டுக்கு மீண்டும் குடி போகிற மாதிரியான கனவு வந்துச்சு அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வந்து திரும்பவும் பழைய விஷயத்தை பற்றி யோசிச்சிட்ருக்கீங்க அப்படிங்கிறதும், அந்த பழைய விஷயத்துலேருந்து வெளிவந்து இப்போ என்ன வந்து பண்ணால் உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் முன்னுக்கு வர முடியுமோ அதை மட்டும் யோசிக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு அறிவுறுத்துறதுக்கு தான் இந்த மாதிரி கனவு வருதுங்க. சரி, இந்த மாதிரி வந்து வீடு சம்மந்தப்பட்ட கெட்ட பலன்களை தரக்கூடிய கனவுகள் வந்துச்சுன்னா என்ன மாதிரி பரிகாரம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வத்துக்கோ அல்லது விநாயகர் கோவிலுக்கோ போய் தீபம் ஏற்றிட்டு வரலாங்க. அல்லது வீட்டிலையே வந்து உங்களால் முடிஞ்சதுன்னா தீபம் ஏற்றிட்டு வரலாம். அப்படி நீங்கள் செய்கிறது மூலிமா உங்கள் வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும்.
ஒரு முக்கிய குறிப்புங்க, இந்த வீடியோவை பார்த்து சேனலுக்கு சப்போர்ட் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிக்க நன்றிங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு நிறைய கனவு வருதுங்க, அந்த கனவுக்கான அர்த்தம் எனக்கு தெரியல, பர்ஸ்னலாக நான் உங்ககிட்ட இந்த கனவை பற்றி கேட்டுக்கணும், இதை என்னால் ஃபோன்லேயோ அதாவது மற்றவங்க முன்னாடி நான் கமெண்ட்லேயோ வந்து என்னால் கேட்க முடியாதுங்க, நான் உங்ககிட்ட ஃபோனில் பர்ஸ்னலாக கேட்டுக்கணும், இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி நான் கேட்டுக்கணும், எனக்கு அடிக்கடி நிறைய கனவு வருது, அது ஏன் வருது, எதுக்கு வருது, எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, ஆனால் வந்து அந்த கனவுல வர்றதுக்கும் என் வாழ்க்கையில் நடக்கிறதுக்கும் ரொம்ப சம்மந்தம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, அல்லது நான் போடுற லைவில் கலந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் எண்ணுக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டு விடுங்க.
ஒருவேளை உங்களுக்கு பாம்பு ரொம்பவுமே வந்து பயமுறுத்துகிற மாதிரி ரொம்ப ஒரு கெட்ட ஒரு விஷயத்த செய்யக்கூடிய மாதிரியான பலன்களை தரக்கூடியதாக வந்துச்சுன்னா அதுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை நாட்களில் பாம்பு புத்துக்கு நீங்கள் பால் அல்லது முட்டை வாங்கி வச்சுட்டு நீங்கள் கும்பிட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் கஷ்டங்கள் இது எல்லாமே வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. அந்த ஒரு செயலை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சால் மட்டும்தான் அதுக்கான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு மனதார கிடைக்கும்.
அதுக்கான டீட்டெயில் உங்களுக்கு அனுப்பப்படுங்க. இல்லை call பண்ணி கூட நீங்கள் கேட்டுக்கலாம். இது வந்து ஆஃபீஸ் நம்பரு, அதனால் அவங்களுக்கு call பண்ணி நீங்கள் டீட்டெயில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு அதுக்கான வழிமுறைகள் என்னங்கிறத தெளிவாக சொல்லிடுவாங்க.